சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி ஒன்பது. சிவபெருமானை குருவாதல் வேண்டும். ஆறறிவார் எல்லாம் அகன்ற நெறியருளும் பேரறிவாளன் வாராத பின். ஆறறிவார் எல்லாம் அகன்ற நெறியருளும் பேரறிவாளன் வாராத பின். தெளிவுரை: சொற்பிரபஞ்சத்தில் உள்ள மந்திரம் முதல் பொருட்பிரபஞ்சத்தில் உள்ள கலை ஈராகிய ஆறு அத்துவாக்களையும் கடந்த வீட்டு நெறியை வெளிப்படுத்தி அருளும் பேரறிவினராகிய சிவபெருமானை குருமூர்த்தம் கொண்டு வராவிட்டால் வீட்டு நெறியை அறிய வல்லவர் யார்? எவரும் இல்லர். ஆறு அத்துவாக்கள் என்பது மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம், கலை என்பதாகும். முப்பத்தாறு தத்துவங்களையும் அவற்றைச் சார்ந்த அத்துவாக்களையும் கடந்தே முக்தியடைய வேண்டும். ஆதலால் அவைகளை கடந்த சிவபெருமான் ஒருவனே நமக்கு முக்தியை வழங்க வல்லவன் என்பது கருத்து. ஆறறிவார் எல்லாம் அகன்ற நெறியருளும் பேரறிவாளன் வாராத பின். சிவசிவா. சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் ஐம்பது. சிவபெருமானே முக்தி தருவான் என்றதற்கு எடுத்துக்காட்டு. ஞானம் இவன் ஒழிய நன்னியிடும் நற்கல் அனல் பானு ஒழியப்படின். ஞானம் இவன் ஒழிய நன்னியிடும் நற்கனல் பானு ஒழியப்படின். தெளிவுரை: சூரிய ஒளி இல்லாமல் சூரியகாந்த கல்லில் அக்னி தோன்றாது. அதுபோல அருட்குரு இன்றி ஆன்மாவில் ஞானம் தோன்றாது. சூரிய ஒளி ஒன்றினாலேயே சூரியகாந்த கல்லில் அக்னி தோன்றுவதாம். அவ்வாறே சிவபெருமானின் திருவருள் வடிவாகிய குருவினால் மட்டுமே ஆன்மாவில் ஞானம் தோன்றும் என்பது கருத்து. சூரியன் சிவத்துக்கும், சூரியனது ஒளி குருவடிவாய் வரும் திருவருளுக்கும், சூரியகாந்தக்கல் பக்குவமுள்ள ஆன்மாவுக்கும், அக்னி ஞானத்துக்கும் உவமையாகச் சொல்லப்பட்டது. ஞானம் இவன் ஒழிய நன்னியிடும் நற்கல் அனல் பானு ஒழியப்படின். சிவசிவா. சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி எட்டு. மூவகை ஆன்மாக்களுக்கும் அருள் செய்யும் முறை. அகலத்து அரும் அருளை ஆக்கும் வினை நீக்கம் சகலருக்கு வந்தருளும் தான். அகலத்து அருமருளை ஆக்கம் வினை நீக்கும் சகலருக்கு வந்தருளும் தான்.
தெளிவுரை. விஞ்ஞானகலரில் பக்குவமுடையவர்க்கு சிவபெருமான் அவர்களது அறிவில் நின்று அருள் செய்து மலத்தை நீக்குவார். பிரளயாகலரில் பக்குவம் வாய்ந்தவருக்கு அவர்களைப் போல முன்னணியில் நின்று ஆணவத்தோடு கண்மத்தையும் நீக்குவார். சகலரில் பக்குவம் வாய்க்க பெற்றவர்களுக்கு குருவடிவாய் வந்து மும்மலங்களையும் நீக்கி அருள்வார். சகலர் என்பது கலை நீங்கின ஆன்மா. அகலத்து அரும் அருளையாக்கும் வினை நீக்கம் சகலருக்கு வந்தருளும் தான். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி ஏழு. நயன தீட்சை. விடம் நகுலம் மேவினும் மெய்ப்பாவகனின் மேலும் கடனில் இருள் போவது எவன் கண். விடம் நகுலம் மேவினும் மெய்ப்பாவகனின் மேலும் கடனில் இருள் போவது எவன் கண். ஒருவன் விஷம் தீண்ட பெற்றால் அந்த விஷம் கீரி நேரே வந்து நின்றாலும் நீங்காது. கீரியாக தன்னை பாவிக்கும் மாந்திரிகனால்தான் நீங்கும். இவ்வாறே திருவருள் நேரே நின்று மலங்களை போக்காது. தான் அதிட்டித்து ஒரு குரு வடிவத்தை கொண்டு பார்வையாலும் பாவனையாலும் ஆணவத்தை நீக்கும். எனவே மலத்தை நீக்குவது குருவின் நயன தீட்சையே ஆகும். குரு தன்னை சிவமாக பாவித்து தன்னை சிவவசப்படுத்தியதனால் அவருடைய பார்வையில் இருக்கும் மந்திர சக்தியினால் சிஷ்யனிடம் உள்ள விஷமாகிய ஆணவ வழி தானே தடைப்படும். நயன தீட்சை என்பது கண்ணினால் சிஷ்யனின் பாசத்தை கெடுத்து மோட்சத்தை கொடுத்தல். விடம் நகுலம் மேவினும் மெய்ப்பாவகனின் மேலும் கடனில் இருள் போவது எவன் கண். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி ஆறு. குரு சாத்திர தீட்சைக்கு இன்றியமையாதவர். எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வத்தமக்கு அவனை வேண்டத் தவீர். எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வத்தமக்கு அவனை வேண்டத் தவீர். தெளிவுரை. குருவினால் எமக்கு என்ன பயன் என்று நீ கேட்பாயானால் அதற்கு பதில் வருமாறு: ஞான நூல் பொருள்கள் எவனுக்கு உள்ளபடி தெரியுமோ அந்நூல் பொருள்கள் அவனை தமக்கு குருவாக வேண்டிட நிற்றலால் குருவின் தேவையை நீ உணர்வாய். ஆதலால் எமக்கு என் என்னும் கேள்வியை நீ விடுவாயாக.
அதாவது ஞான நூல்களை ஞானாசிரியன் அல்லாமல் கற்கும்போது அவற்றின் பொருள் மாறுபாடாக தோன்றும் அல்லது பொருளை தோன்றாமல் நிற்கும். அவற்றின் உள்ள உண்மை பொருளை நமக்கு உள்ளவாறு உணர்த்துவதற்கு ஞானாசிரியர் இன்றியமையாதவர் என்பது கருத்து. எமக்கு என் எவருக்கு எவை தெரியும் அவ்வ தமக்கு அவனை வேண்டத் தவிர். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி ஐந்து. சகலருக்கு குருவாய் வருவதன் நோக்கம். பார்வை இன மாக்களை முன் பற்றி பிடித்தற்காம் போர்வை எனக் காணார் புவி. பார்வை என மாக்களை முன் பற்றி பிடித்தற்காம் போர்வை எனக் காணார் புவி. தெளிவுரை. அந்தந்த இன்பத்து பழக்கப்பட்ட விலங்குகளின் துணை கொண்டு அந்தந்த விலங்குகளை பிடிப்பது போல, யானையை காட்டி யானையை பிடிப்பது போல, மனித உருவமாகிய குரு வடிவத்தை திருவருள் எடுப்பது நேர் நின்று மனிதரை வசப்படுத்தி ஆட்கொள்வதற்கே ஆகும். பக்குவம் இல்லாதவர்கள் அஃது அருள் போர்த்து கொண்ட குரு வடிவம் என்பதை அறிய மாட்டார்கள். சகலராகிய நாம் தெய்வ வடிவைக் கண்டு அஞ்சி விடாமல் இருக்கும் பொருட்டு மானுடச் சட்டை தாங்கி இறைவன் குரு வடிவில் வருகிறான். மக்கள் எளிதாக பற்றுவதற்கு மானிட வடிவே ஏற்றதாகும். பார்வை இனமாக்களை முன் பற்றி பிடித்தற்காம் போர்வை எனக் காணார் புவி. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி நான்கு. பக்குவமற்றவர் அறியாமைக்கு காரணம். பொய் இருண்ட சிந்தை பொறியிலார் போதமாம் மெய் இரண்டும் காணார் மிக. பொய் இருண்ட சிந்தை பொறியிலார் போதமாம் மெய் இரண்டும் காணார் மிக. தெளிவுரை. நிலையில்லாததாகிய உலக இன்பத்திலேயே கருத்து உடையவராய், ஆணவ மலத்தினால் மறைக்கப்பட்ட அறிவினை உடையவராய், ஞானமாகிய ஒளியினை பெறாதவர்கள் அறிவு மயமாகிய அருளையும் அவ்வருள் அதிட்டித்து நிற்கும் குரு வடிவத்தையும் சிறிதும் அறிய மாட்டார்கள். அருள்கொண்ட மனித வடிவை அறிய மாட்டாதார் அருளின் இயற்கையான அகண்ட ஞான வடிவையும் உணரமாட்டார். அகண்ட என்பது எல்லையில்லாத அருள்கொண்ட மனித வடிவு.
நாம் காணும் பொருட்டு திருவருளே கொண்ட மனித வடிவு. அதிட்டித்தல் என்பது நிலைக்களமாக கொண்டு செலுத்துதல். பொய் இருண்ட சிந்தை பொறியிலார் போதமாம் மெய் இரண்டும் காணார் மிக. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி மூன்று. குருவை சீடன் அன்றி பிறர் அறியார். அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளார் அறிவார் புவி. அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளார் அறிவார் புவி. தெளிவுரை: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என்னும் நான்கினையும் மறைந்து நின்று செய்தது போலவே மானுட வடிவத்தினாலேயே தன்னை மறைத்து அருளல் என்னும் தொழிலை செய்ய வந்த குரு வடிவத்தை பக்குவம் வாய்ந்த மாணவனே அன்றி பூ உலகில் வேறு யார் அறியத்தக்கவர்? வேறு யாரும் இல்லை. பொருளா அறியா என்னும் பாடம் உண்டு. இதன் பொருள் மானுட வடிவு என்னும் சட்டையால் தன்னை மறைத்து கொண்டு வந்த உண்மை பொருளே இக்குரு வடிவு என்பதை உலகு அறிய மாட்டாது என்பதாகும். அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளார் அறிவார் புவி. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி ஒன்று. குருவடிவாய் வருவது திருவருள். அறியாமை உள் நின்று அளித்ததே காணும் குறியாகி நீங்காத கோ. அறியாமை உள் நின்று அளித்ததே காணும் குறியாகி நீங்காத கோ. தெளிவுரை: கண்ணால் காணப்படாமல் ஆன்மாக்களில் நின்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என்னும் நான்கு தொழில்களையும் செய்து ஆன்மாக்களை காத்து வந்த அதுவே எஞ்சியதாகிய அருளையும் செய்வதற்கு காணக்கூடிய குருவடிவை கொண்டு வரும். பெத்த நிலையிலும் முத்த நிலையிலும் ஆன்மாவை விட்டு நீங்காத திருவருள் அதுவே ஆகும். அறியாமை உள் நின்று அளித்ததே காணும் குறியாகி நீங்காத கோ. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் நாற்பத்தி இரண்டு. ஆணவத்தை போக்கத்தக்கது அருளே.
அகத்து ஒரு நோய்க்கு உள்ளினர் அன்றி அதனை சகத்தவரும் காண்பரோதான். அகத்து ஒரு நோய்க்கு உள்ளினர் அன்றி அதனை சகத்தவரும் காண்பரோதான். தெளிவுரை: ஒரு வீட்டில் இருப்பவனுக்கு வந்த பிணியை அந்த வீட்டில் உள்ளவர்கள் அறிவார்களே அல்லாமல் அந்த வீட்டுக்கு வெகு தூரத்தில் உள்ளவர்கள் அந்த நோயை அறிவார்களா? அறிய மாட்டார்கள். அதுபோல ஆன்மாவில் உள்ள ஆணவம் ஆகிய நோயை ஆன்மாவோடு கலந்து நிற்கும் அருள் அறிவதன்றி வேறொன்றும் அறிய மாட்டாது. திருவருள் குருவாக வந்து போக்கினாலன்றி ஆணவமாகிய வியாதி வேறு வழியாக தீராது என்பது இந்த குறள் வெண்பாவின் கருத்து. அகத்தொரு நோய்க்கு உள்ளினர் அன்றி அதனை சகத்தவரும் காண்பரோதான். சிவசிவா.